அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். திருவிளக்கு ஸ்லோகம் சொல்லலாம்.
சொல்லலாம்.
விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஸ்ரீதேவி பெண்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குழம்பு போல நெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு கொண்டேன். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா பெட்டி நிறை பூஷணங்கள் தாருமம்மா பட்டி நிறை பால்பசுவை தாருமம்மா கொட்டில் நிறை குதிரைகளை தாருமம்மா புகழுடம்பை தந்து என் பக்கத்தில் நில்லுமம்மா அல்லும் பகலும் என்ற அண்டையிலேயே நில்லுமம்மா. சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவு கண்டேன் வஜ்ஜீர கிரீடம் கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன் முத்துக்கொண்டை கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன் சௌரி முடியக் கண்டேன் தாழமிடச் சூடக் கண்டேன் பின்னழகு கண்டேன் பிறை போல் நெற்றி கண்டேன் சாந்துடன் நெற்றி கண்டேன் தாயார் வடிவம் கண்டேன் கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன் மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன் கைவளையில் கலகலன்ன கணையாழி மின்னக் கண்டேன் தங்க ஒட்டியாணம் தகதன ஜொலிக்கக் கண்டேன் காலில் சிலம்பு கண்டேன் பாலாழி பீலி கண்டேன் மங்கள நாயகியை மனம் குளிர கண்டு கொண்டேன். அன்னையே அருந்துணையே அருகிருந்து காத்திடுவாய் வந்த வினையகற்றி மகா பாக்கியம் தந்திடுவாய். தாயாரே உந்தன் தாளடியில் சரணம் என்றேன் மாதாவை உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். குடும்ப கொடிவிளக்கே குற்றங்கள் பொறுத்திடுவாய் குறைகள் தீர்த்திடுவாய் குடும்பத்தை காத்திடுவாய். தந்தையும் தாயும் நீயே தயவுடனே ரட்சிப்பாய் கருணைக்கடல் நீயே கற்பகவல்லி நீயே சகலகலாவல்லி தாயே ரட்சிப்பாய். தஞ்சம் உனையடைந்தேன் என் துக்கமெல்லாம் போக்கிடுவாய். அபிராமவல்லி அம்மா அடைக்கலம் நீயே அம்மா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வ அர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்தம் அகிலாம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி. அந்யதா சரணம் நாஸ்து துமேவ சரணம் மமாம் தஸ்மான் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. அன்னையே அபிராமவல்லியே போற்றி, அரஹர மகாதேவரே போற்றி, மாதா தாயாரே போற்றி.
பாய் கைஸ், சரங்கே.